சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு மூன்று, கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இதன் நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இங்கே சங்கீதக்காரன் சங்கீதத்தை எழுதும் பொழுது எழுதுகிறார், கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்து செய்தார், இதன் நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம் என்று சொல்லி. நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் செய்கிற பெரிய காரியங்கள் நமக்கு மகிழ்ச்சியை கொண்டு வருகிறது. அப்படி இந்த சங்கீதக்காரனை எழுதும் பொழுது ஆண்டவர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தபடியினாலே நாம் மகிழ்ந்திருக்கிறோம் என்று சொல்லி எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். அப்படி என்ன பெரிய காரியங்களை செய்தார் என்று சொன்னால், இந்த சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறினுடைய முதல் வசனத்தை வாசிக்கும் பொழுது ஆண்டவருடைய வசனம் விவரமாய் சொல்லுகிறது, சீயோனின் சிறையிருப்பை சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறது போல் இருந்தோம். அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள் என்று சொல்லி ஒன்று ரெண்டு வசனங்கள் சொல்லுகிறது. அப்படியானால் அவர்களுடைய சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சீயோனின் சிறையிருப்பு, சீயோன் என்று சொல்லும் பொழுது அது தேவன் வாசம் பண்ணக்கூடிய நகரம் சீயோன். கர்த்தர் இருக்கிற இடத்துக்கு சிறையிருப்பு அப்படின்னா, மனிதனை தேவன் படைத்த பொழுது மனிதனை மண்ணினால் படைத்து அவனுக்கு சுவாசத்தை கொடுக்கிறார். அவன் ஜீவாத்மாவாக மாறுகிறான். அவனுக்குள் இருந்தது கர்த்தருடைய ஜீவன். ஆகவே அது அவன் ஜீவ ஆத்மா என்று சொல்லி சொல்லப்படுகிற பார்க்கிறோம். கர்த்தர் தன் சாயல்ல படைத்தார். அவன் ஆண்டவர் மேல இருந்த மகிமை அவன் மேலே வச்சிருந்தார். ஆனால் அவன் பாவம் செய்த போது அவனுடைய ஆத்மா மரண சிறையிருப்புக்கு போனதை நாம் பார்க்கிறோம். பாவ சிறையிருப்புக்கு போய்விட்டது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நமக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். இன்றைக்கும் கூட சங்கீதக்காரனாகிய தாவீது கூட பாருங்கள், ஐம்பத்தி ஒன்றாம் சங்கீதத்திலே பன்னிரெண்டாம் வசனத்திலே கேட்கும் பொழுது அவன் கேட்கிறான், ஆண்டவரே ரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி தாங்கும்படி செய்யும் என்று சொல்லி கேட்கிறதை பார்க்கிறோம். அப்படி என்னால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிற ஒரு பெரிய ஒரு அனுபவம். நம்ம வாழ்க்கையில பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். பாவங்கள் மன்னிக்கப்படுவதுதான் மிகப்பெரிய ஒரு காரியம். அப்ப இந்த பாவ மன்னிப்பை ஏற்படுத்தும்படியாக, நம்முடைய சிறையிருப்பை மாற்றும்படியாக கல்வாரி சிலுவையில இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில அறையப்பட்டார். அறையப்பட்டு அதன் நிமித்தம் நமக்கு வந்த மீட்பு தான் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஆகவே நம்முடைய ஆத்மா சிறையிருப்பிலிருந்து, பாவ சிறையிருப்பிலிருந்து விடுவிக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படியானால் இன்றைக்கும் ஆண்டவர் நமக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். அது எப்படிப்பட்ட பெரிய காரியம்? பாவத்தின் சிறையிருப்பிலிருந்து ஆண்டவர் நம்மை விடுவித்திருக்கிறார். அதிலிருந்து விடுவித்த தேவன் நம்மை அவருடைய ராஜ்யத்துக்கு பிரயோஜனமாய் பரிசுத்தமாய் நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். ஆகவே அந்த ராஜ்யத்துக்கு பிரயோஜனமானவர்களாக பாவத்திலிருந்து மீட்டெடுத்தபடினாலே நாம் சிறையிருப்பிலிருந்து வெளியே வந்திருக்கிறோம். பாவத்தின் சிறையிருப்பிலிருந்து வெளியே வந்திருக்கிறோம். நம்முடைய பாவங்களிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். வேதாகமத்திலே பார்க்கும் பொழுது சாத்தானால் வரக்கூடிய சிறையிருப்பும் இருக்கிறது. இந்த உலகத்தின் அதிபதி நம்மை பல விதத்துல சிறை இருக்க செய்கிறவனாயிருக்கிறான். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உலகத்திலே மனிதனாக பிறந்து அவ நம்மை ஆண்டவர் அவனுடைய எல்லா விதமான சதி தந்திரங்களுக்கும் விலக்கி காக்கிறார். வேதம் சொல்லுகிறது, மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை இயேசு கிறிஸ்து மரணத்தினாலே அழித்தார் என்று சொல்லி, அப்போ மரண கட்டுகளை மரண கண்ணிகளை தெரிக்க பண்ணும்படியாக அவைகளை கொண்டு வருகிற சபிக்கப்பட்ட சத்துருவை கர்த்தர் சிலுவையின் மேல ஆண்டவர் வெற்றி சிறந்ததை பார்க்கிறோம். நமக்கு ஆண்டவர் அப்படிப்பட்ட சத்துருவினுடைய சிறையிருப்பு, பிசாசுடைய சிறையிருப்பிலிருந்தும் நமக்கு ஆண்டவர் ஒரு பெரிய விடுதலையை தந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். அது மாத்திரமல்ல, மனிதன் பாவம் செய்த ஆத்மா நரக பாதாளத்துக்குள் போய்விடும். அது பாதாளத்தினுடைய சிறையிருப்பு. அந்த சிறையிருப்பிலும் நாம் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு நமக்கு ஒரு பெரிய விடுதலையை தருகிறார். அவர் மரணத்தை ஜெயித்தார், பாதாளத்துக்குள்ள இறங்கினார். பாதாளத்திலும் கூட இருந்த ஆவிகளுக்கு அவர் சுவிசேஷத்தை அறிவித்தார். கர்த்தருக்கு மகிமையுண்டார். அவர் மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்து உன்னதத்திலே பிதாவின் வலது பாரிசத்தில் அமர்ந்திருக்கிறார். அங்கே இருந்து திரும்ப வந்து நம்மை அழைத்து கொண்டு போக போகிறார். நமக்கு பாதாளத்தினுடைய சிறையிருப்பிலிருந்து ஒரு பெரிய விடுதலை கொடுத்து நித்திய ஜீவன்ல பரலோகத்தில் அவரோடு கூட இருக்கக்கூடிய ஒரு பெரிய கிருபைகளை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். ஆகவே சீயோனின் சிறையிருப்பு, தேவன் வாசம் பண்ணக்கூடிய நாம், நம் தான் நம் நாமே அவருடைய ஆலயமா இருக்கிறோம். நம்மையே அவர் சீயோனாக தெரிந்து கொண்டார். நம்மை பாவ சிறையிருப்பிலிருந்து, பிசாசின் சிறையிருப்பிலிருந்து, நரகத்தின் சிறையிருப்பிலிருந்து கர்த்தர் திருப்பினது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கர்த்தருக்கு மகிமையாகவே தான் கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். ஆகவே இவர்கள் மகிழ்ந்திருக்கிறார்கள் என்று சொல்லத்தக்கது. அந்த வசனத்தின்படி கர்த்தர் நம்மளை மகிழச் செய்திருக்கிறார். சிறையிருப்பை திருப்பி மகிழ பண்ணுகிற தேவன். உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட பலவிதமான சிறையிருப்பில் நீங்கள் இருக்கலாம். சிறையிருப்பை திருப்புகிற தேவன் அவர் உங்கள் சிறையிருப்பை மாற்றுவார். யோபினுடைய சிறையிருப்பை மாற்றினார், உங்கள் சிறையிருப்பை மாற்றுவார். சவுல் பவுலினுடைய சிறையிருப்பை மாற்றினார், உங்களுடைய சிறையிருப்பையும் கர்த்தர் மாற்றுவார்.